ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1 அதிகாரம் 16 வசனம் வாசிங்க.
உங்களை கழுவி சுத்திகரியுங்கள்.
ஆண்டவர் சொல்றாரு, இனி உங்களுக்குள்ள ஒரு ஸ்திரம் இருக்கணும், நான் பாவம் செய்ய மாட்டேன். பவுல் அப்போஸ்தலர் சொன்னாரு, ஆண்டவர் JESUS CHRIST சொன்னாரு, இவையெல்லாம் வைத்துக்கொண்டு என்னாலும் பாவம் செய்யாமல் ஜீவிக்க முடியும். இல்ல நீ பாவிதான், பாவம் செய்யதான் முடியும்னு சொல்லி ஒரு எண்ணம் வரும்போது, இது என்னுடைய பலவீனமே, இது என்னுடைய மதியினமே என்று எண்ணி அந்த சிந்தனைக்கு இடம் கொடுக்காம முழங்கால் நின்று ஜெபம் பண்ணுங்க. வேதம் சொல்லுது, உங்களை நீங்கள் கழுவி சுத்திகரியுங்கள். அப்படின்னு அர்த்தம் என்ன? பாவம் செய்யாமல் ஜீவிக்கக்கூடியதான வழிகளை கண்டுபிடிச்சு அதற்கு தக்கவாறு வழிகளை விட்டு விலகி நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்வது. உங்க இருதயத்தை வெளியே எடுத்து சுத்தம் பண்ண முடியாது. ஆனா அந்த இருதயத்தின் நினைவுகளின்படி எல்லாம் செய்யாம அந்த இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் ஆண்டவர் ஒப்பு கொடுத்து, ஆண்டவர் இப்படி எல்லாம் வருது ஆண்டவரே, இதெல்லாம் சிலுவையில் அறைய ஆண்டவரே, இந்த எண்ணங்கள் எல்லாம் சிறைபிடிக்க எனக்கு பலன் தார ஆண்டவரே, நான் உமக்குள்ள வாழ கிருபை தார ஆண்டவரேன்னு சொல்லி அவருக்குள்ள உங்களை ஒப்பு கொடுத்து உங்களை கழுவி சுத்திகரியுங்கள்.
உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு
பாவம் செய்யாம இருக்கணும்னா நீங்க என்னென்ன பாவம் செய்றீங்கன்னு உங்களுக்கு தெரியணும். அப்ப என்னென்ன பாவம் செய்யற தப்புங்கிறத உணரணும். என்னென்ன பாவங்களை இனி செய்ய மாட்டேன்னு சொல்லி தீர்மானம் எடுக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நீங்க பரிசுத்தவானாய் வாழ முடியும். அந்த பரிசுத்தத்தை நிலைநிற்க முடியும். தேவ சந்ததியாராகவே ஜீவிக்க முடியும். ஆவிக்குரியவர்களாக பிழைக்க முடியும். தேவனுக்கு உகந்த ஜனங்களாகவே ஜீவிக்க முடியும். தெளிவா சொல்லு, உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை, உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை தேவனுடைய கண்களுக்கு மறைவாக அப்படின்னு அர்த்தம் என்ன? அவர் பார்த்து கொண்டே இருக்காரு. நான் அதை செய்யக்கூடாது, என் மனசு வரைக்கும் என்ன கூடாது.
தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள்.
நீங்க தான் செய்யணும், நீங்க தான் செய்யணும். இது இது பாவம், இது இது தப்பு, இது இது தேவனுக்கு பிரியமில்லாது, விடுங்க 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 விடுங்க. விட முடியலையா அழுங்க தேவ சன்னிதானம். ஏன்னா அவர் ஜெபத்தின் சத்தத்தை கேட்கக்கூடியவராக இருக்கார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர் சமீபமா இருக்கார். நொறுங்குண்ட இருதயம், நறுங்குண்ட ஆவி, என்னால முடியாத ஆண்டவரே, என்னை விடுவியும், என்னை விடுவியும், கதறுங்க. நிச்சயமாய் தேவன் விடுவிக்கக்கூடியவராகவே இருக்கார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
முடியாது முடியலன்னு சொல்லிக்கொண்டு செய்கிறது இல்லை. நொறுங்குண்ட இருதயத்தோட உங்களை ஒப்பு கொடுங்க. என்னால முடியல, ஆனா என்ன நீ விடுவித்து தான் ஆகணும். நான் உம்முடைய ராஜ்யத்துக்கு வரணும் ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமா ஜீவிக்கணும் ஆண்டவரே. ஏன்னா வேதம் சொல்லுது, தீமை செய்தலை விட்டு ஓயுங்க. நீங்க தான் விட்டு ஓயணும். ரோமர்கள் நிருபம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் வாசிங்க. ரோமர்கள் நிருபம்.
ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக
தீமை செய்வதை விட்டு ஓயுங்கள். அப்ப அடுத்து என்ன வருது? உன் சரீரம் பாவம் செய்தா இச்சை உனக்குள்ள தூண்டுது. அந்த இச்சை நிறைவேற்ற உன் சரீரத்தை கொண்டு நீ நடக்கிறா, பாக்குறா, செய்கிறா. இதுக்கு இடம் கொடுக்காத உன் சரீரத்தை. நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படித்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்ப.
அப்ப என்ன செய்யணும் நீங்க? அந்த இச்சைக்குரிய எண்ணங்கள் உதிக்குது, பாவ சிந்தனைகள் உதிக்குது, அந்த சரீரத்தை அது நெருக்குது. செய்யினி நீங்க உடனே என்ன செய்யணும்? முடியாது. இனி தீமை செய்ய மாட்டேன், தீமை செய்ய என் கால் விரைந்து ஓடாது, நான் பாவம் செய்ய மாட்டேன். முழங்கால நில்லுங்க, அழுங்க, ஆண்டவர் நிச்சயம் இறக்கம். இன்னைக்கு விழலாம், நாளைக்கு விழலாம். சில நேரங்களில் நீங்க சொல்லலாம், நான் விழுந்துட்டே இருக்கிறேன், சோர்ந்து போகாதுங்க. ஒரு பிரபலமான ஒரு போதகரை பார்த்து இப்படி கேட்கும்போது அவர் ஒரு காரியத்தை சொன்னார். நீங்க அதாவது பாவம் செய்யறீங்க, அப்புறம் என்ன ஆகுது, ஜெபம் பண்ணி எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி ஒரு எண்ணத்துல ஜெபம் பண்ணாமலே இருக்கும்போது நீங்க இன்னும் அதிக கேடுக்குள்ளவங்களும் ஆகிடலாம். ஆனா நீங்க விழுந்தாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணி பாருங்க, இன்னைக்கு இல்ல நாளைக்கு நீங்க ஜெயம் பெறலாம். அவர் ஒரு சின்ன எடுத்துக்காட்டா சொன்னார். அது எப்படி சொன்னாருன்னா, மல்யுத்த போட்டி இருக்கு, அந்த மல்யுத்த போட்டியில நீங்க தொடர்ந்து நீங்க விளையாடிட்டே இருக்கிறீங்க, எல்லாத்துலயும் தோத்துட்டு இருக்கிறீங்க. அதனால சோர்விட்டு நீங்க விளையாடாம இருந்தீங்கன்னா அந்த சரீரம் என்ன ஆகும் தெரியுமா? பலப்படாது, உறுதிப்படாது. ஆனா தோற்றுக்கொண்டே இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் மல்யுத்தம் பண்ணி பாருங்க, அந்த சரீரம் இன்னும் பலப்படும், இன்னும் பலப்படும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எதிரி என்ன செய்யலாம், ஜெயிக்கலாம். நான் சொல்லுறது உங்களுக்கு புரியுதா? இதே இது யுத்தத்துக்கு அந்த இது போகாமலே இருக்கும்போது அந்த சரீரத்துல கட்டுகள் குறையும், அந்த உற்சாகம் குறையும், அப்படியே போயிடும். அப்ப உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க விழக்கூடியவங்களா இருந்தாலும் சோர்ந்து போகாதுங்க. ஒவ்வொரு விழுறதான் என் ஆண்டவருக்கு தெரியும். ஆனா எதுல விழுறேன், எதனால விழுறேன், எப்படி விழுறேன், அதை கண்டுபிடிக்கணும். ஏன், எதற்கு, எப்படி கேள்வி கேளுங்க. சும்மா தேவையில்லாத கேள்வி கேட்காதுங்க. உங்க வாழ்க்கையில உங்களை குறித்து கேட்டு, நான் இதனாலதான் விழுறேன், இந்த காரணத்தால தான் விழுறேன், இப்படிதான் விழுறேன், ஆண்டவரே என்னை மன்னிக்கணும், என்னை விடுவிக்கணும். ஏன்னா வேதம் தெளிவா சொல்லுது, திராணிக்கு மேல சோதிக்கிறவர் அல்ல, சோதிக்கப்படும் போது தப்பித்துக் கொள்ள ஒரு போக்கை வைத்திருக்கிறார் என்று. அப்ப அந்த போக்கை கண்டுபிடிங்க. அந்த போக்கை இதுல இருந்து தப்பித்துக் கொள்வது ஒரு வழி வச்சிருக்கிறார், அது என்ன வழிங்கிறத கண்டுபிடிங்க. ஆண்ட கேளுங்க, அதை கண்டுபிடிச்சு என்ன செய்யுங்க, தப்பலாம் ஈஸியா. தேவனுக்குள்ள வாழ்கிற ஒரு வாழ்க்கை, தினந்தோறும் வேதத்தை படிக்கிற ஒரு வாழ்க்கை, அதிகமாக ஜெபிக்கிற ஒரு வாழ்க்கை, சுவிசேஷத்தை கேட்கிற ஒரு வாழ்க்கை, உங்களை ஒவ்வொரு நாளும் கண்டுபிடித்து என்னென்ன தப்பு வந்து போச்சா சொல்லி தேவ சமூகத்தில் அழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வச்சு பாருங்க. என்னைக்கும் வீழ்ச்சி வராது. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் என்ன செய்வாரு, நிச்சயமா விடுவிக்கக்கூடியவராக இருப்பார்.